Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகுவோட சம்பந்தம், அபரிமிதமான ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். எண்ண அலைகளும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் ஆடி மாதம் பார்த்தாலேயானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் பார்த்தேன்னா பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துல இருபத்தாறு இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்துடுறார். பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் வர்றது பெரிய ஏற்றம். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் பண வரவுக்கு பஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பணம் வந்து நல்லபடியாக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ப தனக்காரகன் தனஸ்தானத்தையே பார்க்குறார். அதுவும் குருவே பார்க்கறதுனால கண்டிப்பாக பண வரவு அதிகமாக இருக்கும். செலவுகளும் அதற்கு ஏற்ற மாதிரி அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பொதுவாகவே மாத கிரகம் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். இந்த இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அதுவும் சமையல் கலை வல்லுநர்களாக இருக்கிறவங்க, ஆன்மீக சுற்றுலா பண்ணுறவங்க, அதை தவிர வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, மருத்துவ உபகரணங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க, மருத்துவ உபகரணங்கள் வியாபாரம் செய்கிறவங்க, மருத்துவங்கள் மருத்துவமனைக்கு தேவைப்படக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் செலவு பண்ணுற சப்ளை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு திடீர் ஏற்றங்கள் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக அமைய அமைய போகிறது. மருத்துவ அந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த சமையல்கலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் வரார். சுக்கிரன் எட்டாம் இடத்துல வரார் அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் எதிர்பாலினத்தவருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் போய் மறையிறதுனால அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உடல் நலத்தில் எதிர்பாலினத்தவர் கூட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது. உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை பின்னடைவுன்னா மறைந்த இடத்துலேருந்து பணம் வருமே தவிர நேரடியான வியாபாரங்கள் இருக்காது. கண்ண பிரச்சனைகள் கொஞ்சம் என்னென்னா பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து பா பார்ட்னர் வந்து உங்களை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதன், அதாவது உங்களுடைய ராசியின் எட்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்திலே போய் சேர்றார். எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார், ஏழாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல போகிறார். அதை தவிர வந்து குருவும் போய் பணத்து தனத்துக்கு காரகன் அவன் போய் அங்கே இருக்கிறார். அதனால் பணம் வரும், மறைந்த இடத்திலிருந்து பணம் வரும். பார்ட்னர்ஸை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து இதுக்கு போய்டுறார். இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து எட்டாம் இடம் போய் மறைந்த இடத்துக்கு போய்டுறார். பார்ட்னர்ஸை நம்ப வேண்டாம், பார்ட்னர்ஸோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். உடல் உழைப்பு அதிகமாகும். ரொம்ப அதிகமாக அலைய வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதை தவிர உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். லாபங்கள் பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாகும். இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் கண்டிப்பாக சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்ச பால் வந்து தானமாக, பசும்பால் தானமாக கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமம் தண்ணிக்கு உங்களுக்கு வரவேண்டிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கும். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்குள்ள மாங்காடு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் போய் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வரும். இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.